மாநாடு வந்து திருப்பி ஒத்தி வைக்கப்படுது. இப்போ எவ்வளோ விமர்சனங்கள் வந்து விஜய் அவர்கள் சந்திக்க வேண்டியதா இருக்கு.
அப்படிலாம் இல்லாமல் அரசியல் வந்தாச்சு, நாய் வேஷம் போட்டாச்சு, குலைச்சி தானே ஆகணும்.
குறைச்சிதான்
அரசியல் வந்து குதிக்கணும் முடிவு பண்ணியாச்சு. இங்கே அரசியல் வந்து சேரும் சகதியும் இருந்து நிறைஞ்சது தான், கல்லும் முள்ளும் உள்ளது தான். அது இதெல்லாம் கடந்து தான் போகணும்
சார்.
எதிர்பார்க்குறோம்.
இப்போ இவ்வளோ பண்றதுக்கு ஒரு பிரஸ் மீட் வச்சு இல்லை வந்து
இல்லை, அரசியல் கட்சி தொடங்கிட்டீங்க, அது சம்பந்தமா 2 அறிக்கை விட்டுட்டீங்க, தேர்தல் ஆணையத்திலும் பதிவாயிடுச்சு. நான் நீங்களே மாறணும்ல. பத்திரிகையாளர்கள் நீங்க சந்திக்க மாட்டீங்க, ரகசியம். கட்சியோட கொடியில வந்து என்ன கருத்தியல் இருக்கு அது ரகசியம்.
அதை
புஷியானதுக்கு பிறகு 3வது நபர், 4வது நபர், 5வது நபர் யார் தெரியாது, அது ரகசியம். கொள்கை கோட்பாடு என்ன, இது எல்லாம் ரகசியம். நீங்க மாநாட்டில் நீங்க அடுத்து நீங்க ஒரு கேள்வி கேட்கணும், மாநாடு நடக்குமா நடக்காதா, அது ரகசியம்.
கட்சியையுமே ரகசியமா வச்சுக்க வேண்டியது தானா சார்?
அது வேற. அது நீங்க தான் வந்து பனையூருக்கு போயிட்டு காலைல வண்டி எடுத்து போயிட்டு நீங்கள் தான் போய் கேட்கணும், நீங்கள் தான் சொல்லணும் போயிட்டு.
நான் போய் கேட்டுட்டு வரணுமா சார்?
உங்கள் இடத்துல நீங்கள் கொடியை அறிவிக்க போகிறீங்க, உங்கள் வளாகத்தில் உங்களுடைய சொந்தமான இடத்துல நடக்குது, உங்களுடைய ஆட்கள் 300 பேர் அங்கே வராங்க, கரெக்டாக அங்கே வந்து கொடியை அறிவிக்க போகிறீங்க. ஆனால் நீங்கள் உள்ளே நுழையிறீங்க, உள்ளே வரும்போது ஒரு 6 பேர் பவுன்சர் வராங்க. எதுக்கு? உங்கள் தொண்டர்கள் தானே இருக்கணும். 10 மாவட்ட செயலாளர்கள் உங்க கூட வரலாம், இல்லை தொண்டர் படைன்னு ஒன்று உருவாக்கி வரலாம். அங்கே பவுன்சர்ல ஒரு 10 பேர் வர வைக்கிறீங்களா? அப்போ நீங்களே இன்னும் மாறலன்ற நான், நீங்களே இன்னும் நடிகர்ன்ற அந்த மைண்ட் செட்லேயே இருக்கிறீங்கன்ற நான். தாவேக்கான்ற குழந்தை வந்து இன்குபேட்டரில் வச்சிருக்கு. அங்கே எஸ்எஸ்சி மாதிரி ஒரு டாக்டர் வேணும். இப்போ ஏற்கனவே டாக்டர் இருக்கிறாங்க, விஜய் ஒரு டாக்டர் இருக்கிறாரு, ஆனால் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் தேவைப்படுது.
புரியுது.
உண்மைதானது? இதில் என்ன ஈகோ இருக்குது நான் கேட்குறேன்.
ஆமா சார். மேபி எஸ்ஏசி அவர் வந்திருந்தாருன்னா இன்னும் மாற்றங்கள்
கண்டிப்பாக அவருடைய குறைஞ்சபட்சம் அவருடைய மேற்பார்வையில் நடந்தால் கூட இந்த மாதிரியான வந்து சர்க்கிள்லாம் இருக்காது.
ஒரு சறுக்கு இருக்காதுன்னு சார்.
இது சர்க்கிள் தான். அது யாரையும் நான் குறிப்பிட்டு ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணவங்க யாருன்றது நமக்கு தெரியாமல் அவங்கள பற்றி நம்ம பேச முடியாது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சது எல்லாம் வந்து புசியானது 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 புசியானதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மசாலா இருக்கிற மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் தெரியல. மசாலானா என்ன மண்டையில் சொல்கிறேன். 10,000 பேர் கொண்ட ஒரு ரசிகர் பட்டாளத்தை அவர் வந்து ஒரு ஒரு இரும்பு மனுஷனாக இருந்து வழி நடத்தலாம்.
ம்.
ஆனால் ஒரு பெரிய அரசியல் கட்சிக்கு வந்து ஒரு பொதுச் செயலராக இருந்து செயல்படுற அளவுக்கு அவருக்கு நாலேஜ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஒரு பத்திரிகையாளர் கேட்க கூட ஒரே ஒரு கேள்வி கூட வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எதை கேட்டாலும் வந்து தலைவர் அறிவிப்பார், எதுவாக இருந்தாலும் தலைவர் அறிவிப்பார், எதுவாக இருந்தாலும் தலைவர். இதையே தான் நாங்கள் ஒரு 6 மாசமா கேட்டுக்கிறோம். நம்மளுடைய ரூட்டே கேட்டோம். நான் கேட்டோம், அப்போ நீங்கள் என்ன புடுங்கிறதுக்காக இருக்கிறீங்கன்னு கேட்டோம். என்னப்பா அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் நீங்கள் யாரும் பேச மாட்டீங்க, எங்களை பேசக்கூடாது சொல்லிட்டாங்க. இது என்ன சார் ஊடக தர்மம், நியாயமா நீங்கள் பண்ணுறது? அங்கே வந்து தவெக தரப்புல இருந்து யாருமே இல்லாமல் 4 பேரை கூப்பிட்டுருக்கீங்க, அந்த 4 பேருமே தாவேக்காக்கு எதிராக பேசக்கூடியவர்கள், அவங்கள கூப்பிட்டு நீங்கள் நடத்துறீங்களேன்னு சொல்லி கேட்டா, ஆனால் தவெக தரப்புல வந்து யாருமே வராத போது நாங்கள் என்ன பண்ண முடியும்னு கேட்குறேன். கரெக்டாக தப்பா? இப்போ எங்கேருந்து கோளாறு ஆரம்பிச்சிட்டு தெரியுமா? இக்குலேருந்து ஆரம்பிக்குது கோளாறு. அங்கிருந்து எப்படி படையூர்ல இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா அப்படியே திருவான்மியூர் சிக்னல் வந்து அப்படியே திருவான்மியூர் சிக்னல் வந்து கோட்டூர்புரம் போய் கோட்டூர்புரத்துல அப்படியே போய் பீச்சோட பிடிச்சி அப்படியே ஸ்ட்ரைட்டா வந்து செக்ரட்டரியேட்ல போய் உட்காந்துருங்களா?
செக்ரட்டேரியட்.
அப்புறம் ஏதாவது பேசணும்.
சார், நீங்க தொடர்ந்து விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே தான் சார் இருக்கீங்க.
ம் ம்
ஓகே, அது நீங்க இல்லைன்னு சொன்னாலும் உங்களை மீறி அது வந்துடுதான்றது எனக்கு தெரியல. Probably you're a fan boy.
காசு வாங்க சப்போர்ட் பண்ணுறேன், அது சொல்லுங்கள் முதல்ல.
இப்போ வந்து மாநாடு வந்து இதோ 23ன்னு சொல்லிட்டு விக்கிரவாண்டின்னு சொல்லிட்டு அதுக்கு 21 கேள்வி கேட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது.
ம்
இப்போ திடீர்னு மாநாடு வந்து திருப்பி ஒத்தி வைக்கப்படுது, ஓகே ஒத்தி வைக்கப்படுது. இப்போ எவ்வளோ விமர்சனங்கள் வந்து விஜய் அவர்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஃபஸ்ட்டு அரசியலுக்கு வரவே மாட்டார், இந்த மாநாடு நடத்தவே மாட்டாங்க, இது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம், ஒரு பாலிடிக்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு இப்போ இவ்வளோ சொல்கிறாங்கல்ல. இப்போ இந்த மாநாடு நடத்தலாம், உண்மையே வந்து விஜய் அவர்களுக்கு அது ஒரு வந்து ஒரு உண்மையாகவே ஒரு இழுக்கு இல்லையா?
அப்படிலாம் இல்லைம்மா, அரசியல் வந்தாச்சு, இங்கே வந்து சொல்லுவாங்களே நாய் வேஷம் போட்டாச்சு, குலைச்சி தானே ஆகணும் இல்லையா?
குறைச்சி தான்.
அரசியல் வந்து குதிக்கணும் முடிவு பண்ணியாச்சு. இங்கே அரசியல் வந்து சேரும் சகதியும் இருந்து நிறைஞ்சது தான், கல்லும் முள்ளும் உள்ளது தான். குதிக்கணும் முடிவு பண்ணியாச்சு. அது இதெல்லாம் கடந்து தான் போகணும். இதில் அசிங்கம் அவமானம்லாம் பார்த்தா முடியாது. இதில் என்ன இழுக்கு இருக்குது? அவர் வந்து மாநாடு நடத்தணும்னு விருப்பப்படுறாரு. அந்த மாநாட்டுக்கு சில தடைகள் வருது. தடைகளும் நல்லா பார்க்குறோம். இங்கே எல்லாருக்கும் 6 அறிவு இருக்குது, அதை கடந்து 7 அறிவு கூட இருக்குது. அவங்களுடைய அந்த 33 வந்து கண்டிஷன்களை வந்து ஒரு 2-3 கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா வந்து நியாயமானதாக இல்லை, நியாயமானதாக இல்லை.
ஒரு சாதாரண மாநாட்டையே அவரால் எதிர்த்து நின்று பண்ண முடியல அப்படின்ற போது பலதரப்பட்ட விமர்சனங்கள் பார்க்க வேண்டியதா இருக்கு.
அப்படிலாம் இப்போ இல்லை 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 இது இல்லைம்மா, இது சினிமான்னா நீங்கள் ரிஹர்சல் பார்க்கலாம். இது ஸ்டேஜ் ட்ராமா மாதிரி. அரசியல் பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்டேஜ் ட்ராமானா என்ன வித்தியாசம்? சினிமானா நம்ம ரிஹர்சல் போக முடியும், டேக் போக முடியும் நிறைய, சரிங்களா? இப்போ கூட நம்ம எதனா தப்பாக பேசுகிறா கட் பண்ணிட்டு போப்பா அப்படி சொல்கிறான்ல, அந்த மாதிரி தான், சரிங்களா?
சரி. ம்.
ஆனால் வந்து நேரடியாக வந்து ஒரு மேடையில் பேசுகிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நான் நேரடியாக மேடையில் பேசுகிறேன்னா அங்கே நான் தப்பாக பேசுனா கூட அது டேரெக்டாக போய் ரீச் ஆகிடும். அது மாதிரி ஸ்டேஜ் இப்போ அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏறக்குறைய கிட்டத்தட்ட ஸ்டேஜ் ட்ராமா மாதிரி தான், சரிங்களா?
சரி. ம்.
அதனால் இதை வந்து பார்த்திங்கன்னா வந்து முழுக்க முழுக்க முதல் முறை இவர் வந்து இதை வந்து ஒரு கட்சியை தொடங்கி, எந்த கட்சியிலும் இவர் இருந்தவர் கிடையாது. விஜய் முழுக்க முழுக்க அவரே வந்து ஒரு சுயம்புவாக தானே உருவாக்கி வரும்போது அது ஆமாம், இந்த மாதிரியான இடர்பாடுகள் வரும்.
ம். கட்சி அனுபவம் கூட கிடையாது.
ஏற்கனவே இங்கே பழந்துன்னு கொட்டை போட்ட கட்சிகள் இருக்குது. 60 ஆண்டு காலம் 70 ஆண்டு காலம் வந்து கட்சியை நடத்தினவங்க இருக்கிறாங்க, சரிங்களா? அப்போது அவங்க ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவங்களுக்கு இருக்கிற அதே அனுபவம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கட்சி தொடங்கினாங்கன்னா அவங்களுக்கு இருக்காது. விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதெல்லாம் வந்து அனுபவம், இப்போ நடக்கக்கூடிய அத்தனையும் அனுபவம் அவருக்கு, சரிங்களா? அதில் எவ்வளோ தூரம் அவர் தாக்கு பிடிப்பாருன்றதுலாம் இருக்குது.
ம்.
கடந்து வந்துருவார் தான் நினைக்கிறேன், எதிர்பார்க்குறோம்.
சார், இப்போ இவ்வளோ பண்றதுக்கு ஒரு பிரஸ் மீட் வச்சு இல்ல வந்து
இல்லை, அதில் முறைகளில் வந்து நீங்கள் எல்லாரும் சொல்லக்கூடியது உண்மைதாம்மா. இதில் முறைகளில் வந்து சில தவறுகள் இருக்குது. இந்த கட்சியை நடத்தி கொண்டு வராங்க இல்லையா அடுத்தடுத்து, அதில் நிச்சயமாக அதில் சில குறைகள் இருக்க தான் செய்யும்.
ஆமா.
அந்த முறைகளில் சில குறைகள் இருக்குது, உண்மைதான் அது. ஏன்னா இங்கே வந்து ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணக்கூடியவங்களும் வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடியவங்களும் இருக்கிறாங்க இல்லையா.
ம்.
அதாவது உத்திகளை உருவாக்குறவங்களும் அதை செயல் வடிவம் பண்ணவங்களுக்கும் ஒரு ஒரு முரண் இருக்குது.
ம்.
அங்கே ஒருங்கிணைப்பு இல்லை, அது நல்லா தெரியுது நமக்கு.
ம். ம்.
ஸோ இதை வந்து அவர் எவ்வளோ தூரம் அங்கே அவர் ஃபேஸ் பண்ணுறாருன்றது நமக்கு தெரியாது இல்லை, தெரியாத விஷயத்த நம்மளும் பேசிட முடியாது.
புரியுது சார்.
ஆனால் தெளிவாக தெரியுது என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே உத்திகளை உருவாக்கக்கூடியவங்களுக்கும் அங்கே செயல் வடிவம் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் பிரச்சனை இருக்குது. அப்படி பார்க்கும்போது கேட்டிங்கன்னா, இங்கே விஜய் கடந்து யார் இருக்கிறாங்க, விஜய்க்கு இந்த பக்கம் யார் இருக்கிறாங்க, உத்திகளை உருவாக்கக்கூடிய இடத்துல யார் இருக்கிறாங்க, அதை செயல் வடிவம் பண்ணக்கூடிய இடத்துல யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு முகம் தெரியுது, ஒரு முகம் தெரியல.
ம். கரெக்டு.
உத்திகளை உருவாக்கி தரவங்க யார், எத்தனை பேர் இருக்கிறாங்க நமக்கு தெரியல. ஆனால் இங்கே செயல் வடிவம் பண்ணக்கூடிய இடத்துல ஒரே ஒருத்தர் இருக்கிறாருன்னு மட்டும் தெரியுது, அது புஸ்ஸி ஆனந்த்.
சார் இப்போ இந்த அரசியல் அனுபவம் அவருக்கு இல்லை அப்படின்னாலும், இந்த அரசியலில் வர்றதுக்கு முன்னாடி அவருக்கு முன்னாடி இருந்த எவ்வளோ பேர் இந்த நடிகர்கள் அரசியலுக்கு வரணும்னு நினச்சவங்க பாதி பேர் வராமல் போனதை அவர் பார்த்துட்டு தானே சார் இருப்பார். அட்லீஸ்ட் அவருக்கு அந்த ஒரு ஐடியாவாவது இருக்கணும்ல.
இல்லை எனக்கு இல்லை இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க நான் மீண்டும் சொன்னால் இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கசப்பாக இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே மீண்டும் கூட வந்து சினிமா நடிகர் என்பது வந்து ஒரு அடித்தளம், சினிமா ஸ்டார்ன்றது ஒரு அடித்தளம். ஆனால் அந்த அடித்தளத்தை தாண்டி நீங்கள் ஒரு அரசியல்வாதி ஆகிட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அரசியல்வாதியாக நீங்கள் மாறணும். ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுட்டா சிக்கல் தான்.
ம். ம்.
கமலஹாசனுக்கு அதே சிக்கல் தான் கேட்டினா, அவர் நடிகராகவும் இருக்கணும்னு ஆசைப்பட்டார், அரசியல்வாதியாகவும் ஆகணும்னு ஆசைப்பட்டார். ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி செஞ்சார். கிட்டத்தட்ட இவங்களும் அப்படி தான் இருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வருது. நீங்கள் என்ன தான் நீங்கள் சொன்னாலும் வந்து பார்த்தா 2026 நீங்கள் வந்து கண்டெஸ்ட் பண்ணுறீங்க அவ்வளோதானே தவிர அரசியல் கட்சி தொடங்கிட்டீங்க, அது சம்மந்தமாக 2 அறிக்கை விட்டுட்டீங்க, தேர்தல் ஆணையத்திலும் பதிவாயிடுச்சு.
ம்.
அப்போ இதுக்கு மேலே நீங்கள் வந்து 2026 வந்து நான் கண்டெஸ்ட் பண்ணுறது வந்து ஒரு தேர்தலில் போட்டி மட்டும்தான் அங்கே. அப்போ நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் மாறிட்டீங்க கேட்டால் நீங்களே மாறணும்ல. அப்போ நீங்கள் கேட்குறதெல்லாம் சாதாரணமானு கேட்டீங்கன்னா, நீங்கள் வந்து பத்திரிகையாளர்கள் நீங்கள் சந்திக்க மாட்டீங்க, ரகசியம், எந்த ரகசியமும் வெளியே வராது.
இப்ப
கட்சியோட கொடியில் வந்து என்ன கருத்தியல் இருக்குது அது ரகசியம், அது ரகசியம்.
அதான் சார். ஆ. ம்.
புஷியானதுக்கு பிறகு 3வது நபர், 4வது நபர், 5வது நபர் யார் தெரியாது, அது ரகசியம், அது சொல்ல முடியாது, ரகசியம்.
ம். சொல்ல முடியாது.
ஆமாம், ரகசியம்.
ஓகே.
கொள்கை கோட்பாடு என்ன, இது எல்லாம் ரகசியம். நீங்கள் மாநாட்டில் பாருங்கள்.
அப்போ இவர்
இப்போ நீங்கள் அடுத்து நீங்கள் ஒரு கேள்வி கேட்கணும், மாநாடு நடக்குமா நடக்காதா, அது ரகசியம். இப்போ அப்படி ஆயிடுச்சு. இப்போ இதுவே ரகசியம் ஆயிடுச்சு பாருங்க.
அப்ப இவர் கட்சியும் ரகசியமாவே வச்சுக்க வேண்டியதானே சார்?
இப்போ இல்லை இல்லைம்மா, நான் என்ன சொன்னேன், இப்போ பாருங்களேன், இப்போ அடுத்த கட்டம் என்ன ஆயிடுச்சு கேட்டால் எல்லாம் ரகசியம் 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 வந்து இப்போ மாநாடு நடக்குமா நடக்காதா, அதுவும் ரகசியம்.
சார், அப்ப இவர் கட்சியையுமே ரகசியமா வச்சுக்க வேண்டியது தானே சார்?
அது வேற, அது நீங்கள் தான் வந்து நீங்கள் பனையூருக்கு போயிட்டு காலைல வண்டி எடுத்துன்னு போயிட்டு
நான் போய் கேட்டுட்டு வரணுமா சார்?
நீங்கள் தான் போய் கேட்கணும், நீங்கள் தான் சொல்லணும் போயிட்டு. உங்களை மாதிரி இன்னும் பல பேர் வந்து ஒரு தங்கைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் சேர்ந்து நான் ஒரு ஊடகத்தில் பேசிட்டே இருக்கும்போது தான் விஜய் வந்து அரசியல் கட்சி தொடங்கிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு இது வந்துச்சு, ஒரு செய்தி வந்தது.
சரி.
அப்போ தான் நான் ஒரு ஊடகத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன், வேற ஒரு சப்ஜெக்ட் பேசிகிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
அப்போ வந்து இவருடைய அறிவிப்பு வருது.
சரி.
அப்போ உடனே கொண்டு வந்து காட்டுறாங்க, செல்லை காட்டுறாங்க அந்த மாதிரி சொல்லிட்டு.
ம்.
அப்போது வந்து பக்கத்தில் இருந்த ஆங்கருக்கு பக்கத்தில் ஒரு பொண்ணு இருந்தாங்க.
ஆ.
அவங்க கூட ஆங்கர் கூட வந்தாங்க.
சரி.
அச்சச்சோ பாவம் அப்படின்னாங்க. ஏம்மா அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டேன். நல்லது தானேன்னு கேட்டேன். இல்லை சார், அவர் வந்து நடிகராகவே இருக்கணும், எதுக்கு அவர் அப்படின்னு சொல்லிச்சு. இப்போ நான் அதான் நினைக்கிறேன், அச்சச்சோ பாவம்னு சொல்லிச்சு. என்னடா இது எத்ததுமே அச்சச்சோ பாவம்னு சொல்லுதேன்னு இப்போ தான் தெரியுது.
ஓ! அது அந்த அந்த பொண்ணு கூட அவ்வளோ ஐடியா இருந்திருக்கு சார்.
ஆமாம், இல்லை இல்லை, ஏன்னு சொன்னால் இங்கே முதல்ல உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கணுமா, உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கணும். நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. இதை நான் வந்து விஜய்க்கு எதிராக பேசுகிறேன்னு யாராவது நினச்சாங்கன்னா எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. நான் வந்து விஜயோட அரசியலை முழுமையாக ஆதரிக்கிறேன், அது வேற. நான் கட்சியில் மெம்பர் கிடையாது, தொண்டர் கிடையாது, ரசிகர் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் விஜயோட அரசியல் நான் விரும்புகிறேன். உங்ககிட்ட ஒரு கிளாரிட்டி வேணுன்றதுக்காக முதல்ல நான் இதை சொல்கிறேன்.
ம்.
உங்கள் இடத்துல நீங்கள் கொடியை அறிவிக்க போகிறீங்க, 300 பேர் நீங்கள் தான் முடிவு பண்ணுறீங்க.
ம்.
அவங்களுக்கு உரிய கேட் பாஸ்லாம் கொடுத்து வர வைக்கிறீங்க. உங்கள் இடத்துல அது நடக்குது, உங்கள் வளாகத்தில் உங்களுடைய சொந்தமான இடத்துல நடக்குது. உங்களுடைய ஆட்கள் 300 பேர் அங்கே வராங்க, கரெக்டாக?
ம்.
அங்கே வந்து கொடியை அறிவிக்க போகிறீங்க. ஆனால் நீங்கள் உள்ளே நுழையிறீங்க. உள்ளே வரும்போது ஒரு 6 பேர் பவுன்சர் வராங்க. எதுக்கு? எதுக்கு? நீங்கள் அரசியல் கட்சி தலைவர், நீங்கள் உங்கள் இடத்துல நடத்துறீங்க. 300 பேர் நீங்கள் தான் செலக்ட் பண்ணுறீங்க. அங்கே யார் வரணுன்றத 300 பேர் வந்து மாவட்ட நிர்வாகிகள் வராங்க. நீங்கள் வரும்போது பவுன்சரோட வரீங்களா எதுக்குன்னு கேட்குறேன். நீங்கள் வேறு நிகழ்ச்சிக்கு போகிறீங்க, நீங்கள் பவுன்சரோட நீங்கள் போகிறீங்கன்னா அதை பற்றி இல்லை. அப்பவும் கூட நீங்கள் தலைவர் ஆயிட்டீங்க. அப்போ நீங்கள் தலைவர் ஆயிட்டீங்க. ஒரு சினிமா நிகழ்ச்சிக்கு போகிறீங்களா பவுன்சர். ஆனால் அரசியல் கட்சியை நடத்துகிற நீங்கள் உள்ள நுழையும் போது உங்கள் தொண்டர்கள் தானே இருக்கணும். 10 மாவட்ட செயலர்கள் உங்கள் கூட வரலாம், இல்லை தொண்டர் படைன்னு ஒன்று உருவாக்கி வரலாம். அங்கே பவுன்சரில் ஒரு 10 பேர் வர வைக்கிறீங்களா? அப்போ நீங்களே இன்னும் மாறலன்ற நான், நீங்களே இன்னும் நடிகர்ன்ற அந்த மைண்ட் செட்லேயே இருக்கிறீங்கன்ற நான்.
சார் இப்போ இன்னொரு விஷயம் காரணமா இருக்குமா சார்? ஏன்னா இவர் வந்து அவங்க அப்பாவோட கன்சல்ட் பண்ணாம, இந்த மாரியான விஷயங்கள் பண்றதுனால தான், இவருக்கு வந்து எதுவுமே அடுத்த ஒரு ஸ்டெப்புக்கு போக முடியல அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. அது உண்மையா சார்?
அப்படி இல்லை. இது வந்து பொதுவாக சொல்ல கேட்டிங்கன்னா அப்பான்றது இல்லை, சரிங்களா? அப்பாவும் சில நேரங்களில் வந்து இவருக்கு முரணாக பேசியிருக்கிறவர் தான். அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கடந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா முரண்களை உருவாக்கிக்கிட்டாங்க இவங்க ரெண்டு தரப்புலையுமே.
ம்.
எல்லா அப்பா பிள்ளைங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்குன்னு தான் சொல்கிறேன். ஆனால் இந்த இடத்துல வந்து இப்போ வந்து அப்பாவுடைய அனுபவம் தேவைன்றது உண்மை.
உண்ம.
அது இப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்பாவுடைய அனுபவம் தேவையாக இருக்குதா இல்லையான்றதை விட அங்கே வந்து அப்பா ஸ்தானத்தில் ஒருத்தர் இருக்கிறார்ல, புஸ்ஸி ஆனந்த், அப்பா மாதிரி இருக்கிறாரு.
இருக்கிறாருல, அதானே உண்மை.
இருக்காரு. ம்.
ஏறக்குறைய அவர் தான் அங்கே.
ம்.
ஏன்னா ஆளினால் போட்டாச்சு.
ம். ம்.
அவரை வந்து துணை முதல்வர் ரேஞ்சுக்கு வந்து அவரே வந்து கோஷம் போகிறத நான் பார்த்தேன்.
ம்.
துணை முதல்வர் இங்கே ஊரில் ஓமகண்ட வளத்தில், சரிங்களா? அதுக்குள்ளே அவர் வந்து துணை முதல்வர்ன்ற விமர்சனத்தை நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் ரோஜா மாலைகளை வந்து அவரே போட்டுக்கிறாரு. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல. அங்கே வந்து என்ன கேட்டால் அனுபவம் இல்லாத ஒருத்தர் வந்து பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. தலைவர் மட்டும் கிடையாது, தலைவருக்கு அனுபவம் இல்லைன்றது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வந்து ஒட்டுமொத்தமாக தெரிஞ்சிருக்கிறது வேறு. ஆனால் ஒரு அரசியல் கட்சியை நடத்தக்கூடிய அனுபவம் வந்து அவருக்கு இல்லைன்றது உண்மைதான். ஆனால் அரசியல் பார்வை இருக்கலாம். விஜய்க்கு வந்து அரசியல் பார்வை இருக்குது, அகில இந்திய அளவில் அரசியல் பார்வை இருக்கலாம், அது வேற. ஆனால் ஒரு அரசியல் கட்சியை நடத்துகிற அனுபவம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஒரு கூட்டு முயற்சி வேணும். அங்கே கூட்டு முயற்சி இல்லை. விஜய் இருக்கிறாரு, செகண்ட் யார் இருக்கிறாங்க? புஷியானந்த் இருக்கிறார்.
ம். ம்.
அதை தாண்டி ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி கொடுக்குறவங்க அது வேறு.
ம்.
அது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ப்ராக்டிக்கல் கிடையாது, தியரி. அது தியரி கரெக்டு தான் நான் சொல்கிறது. அது தியரி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா?
கரெக்டு தான் சார்.
ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது யார்? ப்ராக்டிக்கலாக பண்ணக்கூடிய யார்? அங்கே ப்ராக்டிக்கலுக்கும் தியரிக்குமே வந்து அங்கே ஒரு ஒருங்கிணைப்பு இல்லை.
சார், இப்போ இந்த கோட் படத்துக்கு வந்து ஏன் இவங்க வந்து அந்த ஆடியோ லான்ச் இதெல்லாம் வைக்கல, அதுக்கான காரணம் கூட ஏன்னா அவர் மாநாடுல வந்து பேசுறதை எங்கே எங்கே பேசிட்டு போறாரோ அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஆடியோ லான்ச் கூட வைக்கலன்னு இப்போ பேசப்படுது. இப்போ இந்த மாநாடும் தள்ளி போக போக திருப்பி மக்களுக்கு ஒரு அதிருப்தி வந்துடாதா சார்? ஐயோ இவரும் ரஜினி மாதிரி ஆயிடுவாரோ?
இல்லை இவங்களுக்கு அதுதான் நான் சொல்கிறேன். நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போது ஒரு பிறந்த குழந்தை சரிங்களா, இன்குபேட்டரில் வச்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்போது ஒரு பிறந்த குழந்தை, ஒரு அரசியல் கட்சி வந்து ஒரு தாவேக்கான்றது வந்து ஒரு குழந்தை இன்குபேட்டரில் வச்சுருக்கு. தெரியல உங்களுக்கு? இன்குபேட்டரில் வந்து இப்போ எனக்கு கூட வந்து என் மகள்கள் வந்து 2 பேர் வந்து, மகன் முதல்ல அவன் எந்த பிரச்சனையும் இல்லை, ரெண்டாவது வந்து மகள், அவளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிறந்த போது என்ன இல்லை. ஆனால் மூன்றாவது மகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து உடனே குழந்தைய கொண்டு வந்து காட்டவே இல்லை. என்னென்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை அந்த குழந்தைக்கு வந்து கொஞ்சம் வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, அதில் இன்குபேட்டரில் வச்சுருக்கிறோம், நாளைக்கு தான் பார்க்க முடியும்னு சொன்னாங்க.
ம்.
சொல்கிறேன், ஒரு அனுபவம் சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்குன்னா இப்போ இந்த தாவேக்கான்ற குழந்தை வந்து இன்குபேட்டரில் வச்சுருக்கு.
ம்.
அங்கே எஸ்எஸ்சி மாதிரி ஒரு டாக்டர் வேணும் இப்போ. நிஜமாக தான். ஏற்கனவே டாக்டர் இருக்கிறாங்க, விஜய் ஒரு டாக்டர் இருக்கிறாரு, ஆனால் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் தேவைப்படுது.
புரியுது. ம்.
உண்மைதானே இது? இதில் என்ன ஈகோ இருக்குது நான் கேட்குறேன்.
ஆமாம் சார்.
யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து இது வந்து ஒரு தோல்வியாக நினச்சிக்கூடாது, ஒரு சரிவாக நினச்சிக்கணும். இது ஒரு முயற்சி எடுக்கிறோம், இங்கே ஒரு சரிவு
மேபி எஸ்ஏசி அவர் வந்திருந்தாருன்னா இன்னும் மாற்றங்கள் நிறைய வந்திருக்குமா சார்?
கண்டிப்பாக அவருடைய குறைஞ்சபட்சம் அவருடைய மேற்பார்வையில் நடந்திருந்தால் கூட இந்த மாதிரியான வந்து சறுக்கல்லாம் இருக்காது.
ஒரு சறுக்கு இருக்காதுன்னு சார்.
இது சறுக்கல் தான் இது.
ம்.
அது யாரையும் நான் குறிப்பிட்டு ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணவங்க யாருன்றது நமக்கு தெரியாமல் அவங்கள பற்றி நம்ம பேச முடியாது.
கரெக்டு.
நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சது எல்லாம் வந்து புஷியானது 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 புஷியானதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மசாலா இருக்கிற மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் தெரில.
மசாலானா என்ன மண்டையில் சொல்கிறேன், அப்படி இருக்கிற மாதிரி எனக்கு தெரில.
ம்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டினா வந்து ஒரு மாவட்ட நிர்வாகியாக தான் அவர் இருக்கும்போது ஒரு வேணா ஒரு ரசிகர் மன்றங்களை ஒரு 10,000 பேர் கொண்ட ஒரு ரசிகர் பட்டாளத்தை அவர் வந்து ஒரு இரும்பு மனுஷனாக இருந்து வழி நடத்தலாம்.
ம். ஒருங்கிணைக்கிறேன்னு
ஆனால் ஒரு பெரிய அரசியல் கட்சிக்கு வந்து ஒரு பொதுச்செயலராக இருந்து செயல்படுற அளவுக்கு அவருக்கு நாலேஜ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு பத்திரிகையாளர் கேட்கக்கூட ஒரே ஒரு கேள்வி கூட வந்து சனாதனம் குறித்து ரவிக்குமார் வந்து விசிகாவுடைய ஜெனரல் செக்ரட்டரி அவர் வந்து சனாதனம் குறித்து அவர் ஒப்பிட்டு சொல்கிறார்.
ரைட் அப் பண்ணாரு. ம்.
கோட்டுன்ற பேர் வந்து சனாதனத்தை வலியுறுத்துதுன்னு சொல்கிறார். அது சம்மந்தமாக கேள்வி கேட்கும்போது இவர் என்ன சொல்கிறார் கேட்டால், நீங்கள் படத்தை படமாக பாருங்கள், அதில் படத்தில் வந்து விஜய் நல்லா நடிச்சிருக்கிறாரு, அதில் இருக்க நடிகர்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க. இப்போ புரியுதுங்களா? அவர் இன்னும் என்னவா இருக்கிறாரு, என்னவா இருக்கிறார்?
படத்தோட
ஆஹா, ரசிகர் மன்ற தலைவராக இருக்கிறார். சனாதனம் குறித்து எங்கள் தலைவருக்கு ஒரு தனி பார்வை இருக்குது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சனாதனத்தை ஏற்றுக்கொள்பவர் அல்ல, அதை ஆதரிக்கிறவர் அல்ல. அப்படி தானே பேசணும், அப்படி தானே பேசணும். அவர் கேட்ட கேள்விக்கு அதை அம்மா கொள்கை ரீதியாக சொல்கிறாங்க சொல்கிறார்.
இன்னும் இவங்க கொள்கை ரீதியா சொல்லாததுனாலதான் அவருக்கே அவர் தெரியல போல இருக்கு என்ன சொல்றதுன்னு.
நீங்கள் அங்கே சொல்லக்கூடிய வார்த்தை என்னவா இருக்கணும்? நேரடியாக உங்களை கேள்வி கேட்கப்படும் போது கேட்டினா சனாதனம் என்பதை பற்றி எங்கள் தலைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு தனியான பார்வை இருக்குது, அதை மாநாட்டில் அறிவிப்பாருன்னு கூட சொல்லிட்டு போங்க.
ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எதை கேட்டாலும் வந்து தலைவர் அறிவிப்பார், எதுவாக இருந்தாலும் தலைவர் அறிவிப்பார், எதுவாக இருந்தாலும் தலைவர். இதையே தான் நாங்கள் ஒரு 6 மாதமாக கேட்டுக்கிறோம். சாதாரண மக்கள் சொல்லக்கூடிய அதுதான். இதை தான் நாங்கள் 6 மாதமாக கேட்டுக்கிறோம். எதுவாக இருந்தாலும் தலைவர் அறிவிப்பார், எதுவாக இருந்தாலும் தலைவர் அறிவிப்பார். அப்போ நம்ம கேட்க வேண்டியது வருது இல்லை. இதை கேட்டாலும் வந்து கேட்டால் அப்போ நீங்கள் என்ன தான் பண்ணுவீங்க நீங்கன்னு சொல்லி கேட்டாலும் அது தப்பாயிடுது. என்ன சார் நீங்கள் இப்படி கேட்குறீங்க?
கரெக்டு தான் சார்.
நம்மளுடைய ரூட்டே கேட்டோம். நான் கேட்டேன், அப்போ நீங்கள் என்ன புடுங்கிறதுக்காக இருக்கிறீங்கன்னு கேட்டோம். அதை கேட்டதுக்கு உடனே நம்ம தம்பிகள்லாம் வந்து நான் கேட்டேன்னா விஜய் ரசிகர்கள் கேட்டேன், என்ன நீங்கள் அப்படிலாம் கேட்குறீங்க எங்கள் ஜிஎஸ்ன்னு சொல்லிட்டு வேறு என்ன பண்ண முடியும்? இதே தானே அவர் சொல்லிட்டு இருக்கிறார். சனாதனம் குறித்து கேட்டால் உங்களுக்கு ஒரு பார்வை இப்போ புரியுதுங்களா? நீங்கள் நீண்ட காலம் வந்து ஒரு அரசியல் கட்சியை வந்து ஒரு மர்மம் நாவல் மாதிரி கொண்டு போக முடியாதுமா. கிட்டத்தட்ட தவெக நான் பார்க்குறேன்னு கேட்டால் ஒரு மர்ம நாவல் மாதிரி ஆயிடுச்சு. அப்படிதான் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளும் இப்போது உங்ககிட்ட கிளாரிட்டி தான் நான் பேச முடியும், நாங்கள் பேச முடியும்.
ம்.
உங்ககிட்ட கிளாரிட்டி இல்லை, நீங்கள் வந்து பேசணும்ல. என்னப்பா அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் நீங்கள் யாரும் பேச மாட்டீங்க, எங்களை பேசக்கூடாது சொல்லிட்டாங்க.
ஒரு பிரஸ் மீட் வச்சிருக்கலாம்.
என்னப்பா கொடி எங்கேயுமே நடவே இல்லை, கொடியை வந்து இப்போ நட வேணாம்னு சொல்லிட்டாங்க, அனுமதி வாங்கி நட சொல்கிறாங்க. காரில் பார்க்குறேன், எங்கேயாவது இந்த காரில் எத்தனை பேர் வந்து கார் வச்சுருப்பாங்கல்ல விஜய் ரசிகர்கள், அந்த காரில் எங்கேயாவது அந்த கொடி பறக்குமான்னு நான் பார்க்குறேன்.
ம். ம். இல்ல சார், அதுதான் வந்து
பல கொடிகள் பார்க்குறேன் நான். ஏடிஎம்கே கொடி, டிஎம்கே கொடி, விசிகா கொடி, வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கொடி, பிஜேபி கொடி, பிஜேபி கொடி கூட பார்க்குறேன்.
சார் அந்த கொடி எப்போனா மாநாடுக்கு அப்புறம் தான் சார் அதை ரிலீஸ் பண்ண போறாங்க. அந்த கொடி பிரிண்ட்ல இருக்கான் சார்.
என்னம்மா நீங்கள் வந்து கொடி நீங்கள் அறிவிச்சிட்டீங்க, கொடியை அறிவிச்சாச்சு, அதில் உள்ள கருத்தியலை வந்து நீங்கள் வந்து மாநாட்டில் சொல்கிறேன்ட்டீங்க, அதுவே தவறு, அப்போவே சொல்லியிருக்கணும். இப்போ எங்கேருந்து கோளாறு ஆரம்பிச்சிட்டு தெரியுமா? இக்குலேருந்து ஆரம்பிக்குது கோளாறு. இக்கு போதில் போடலை, அதுக்கப்புறம் நீட்டை பற்றி நீங்கள் ஒரு மீட்டிங்கில் பேசல, அடுத்த மீட்டிங்கில் விமர்சனம் வந்த பிறகு பேசுனீங்க. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு அனுபவம் இன்மை தானே காட்டுது.
ம்.
அதை தாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இதெல்லாம் முடிச்சிங்க, வந்து கொடியை அறிவிக்கிறீங்க. அப்போவே கையோட கருத்தியெல்லாம் சொல்லிட்டா பிரச்சனையே இல்லை. அதை யார் யாரும் தப்பாக உருட்ட போகிறதில்ல.
ம்.
நீங்கள் தானே தீனி போடுறீங்க தப்பாக உருட்டுறதுக்கு. சரி, ஏதோ நீங்கள் ஒரு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் ரகசியமாக வச்சுருந்தீங்கன்னா எப்படி நீங்கள் சொல்லுங்கள். இப்போ சிக்கலாக என்ன தெரியுங்களா, ஒரு மர்ம நாவல் மாதிரி கொண்டு போகிறீங்க. எதுக்குன்னு கேட்குறேன் நான். அரசியல் கட்சி தானம்மா, ஜனநாயக வந்து ஜனநாயகப்படி நீங்கள் நடத்தக்கூடிய கட்சி தானம்மா. ஏன் அதை வந்து எல்லாமே ரகசியமாக கொண்டு போகிறீங்கன்றேன்.
ம்.
அப்படி என்ன ஸ்ட்ராட்டஜி வந்து நீங்கள் அப்படியே வந்து ரகசியத்தை பாதுகாக்கிறீங்க சொல்லுங்கள். அப்படி நீங்கள் ரகசியத்தை பாதுகாத்துருந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்நேரம் நீங்கள் வந்து வெளிச்சத்தை வந்துட்டு இருக்கணும்ல.
உண்மைதான் சார். Fine sir.
நீங்கள் நான் மீண்டும் நான் சொல்கிறேன் எப்படின்னா, இப்போவும் கூட ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல உங்ககிட்ட கிளாரிட்டி இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து திமுக அரசு தடை விதிக்கிறோம் நிச்சயமாக சொல்கிறேன். எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 40 ஏக்கரில் நீங்கள் வண்டி நிறுத்தத்துக்கு வச்சிங்க, 1:30 மணிக்குள்ளே வந்து வண்டிங்கெல்லாம் உள்ளே வந்துன்னு சொன்னாங்கன்னா ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா அது நடக்கிற காரியம் கிடையாது. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடை இருக்கிறது உண்மைதான். அது எல்லாருக்கும் இருந்திருக்கு. கடந்த காலத்தில் விசிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனை இருந்திருக்கு. கூட்டணியில் இருந்துட்டு அனுபவிச்சிருக்கிறாங்க. எழும் தமிழ் ஈழம்னு சொல்லிட்டு ஒரு எழும் தமிழ் ஈழம்ன்ற அந்த வார்த்தை வந்துடுச்சு. ஒட்டுமொத்தமாக ரெண்டு அரசு, மாநில அரசு மத்திய அரசு ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கசக்குனாங்க. எல்லா இடத்துலையும் பேனர் வச்சாச்சு. கலைஞர் தான் அது வந்து கலந்துக்கிற மாதிரியான கூட ஒரு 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 இது இருந்துச்சு, ஒரு அறிவிப்பு இருந்தது. ஆனால் எல்லா இடத்துலையும் பேனர் கூட வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பேனரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈழம்ன்ற வார்த்தையை மட்டும் பெயிண்ட் அடித்தாங்க. எழும் தமிழ் ஈழம்ன்றது மட்டும் பெயிண்டில் அடிச்சுட்டு எழும் தமிழ் அப்படின்ற மாதிரி ஒன்று வச்சு எல்லா இடத்துலையும் வச்சாங்க. தமிழ்நாடு முழு வச்சாங்க. அன்னைக்கு வந்து அண்ணன் திருமா வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டார். இத்தனைக்கும் முதலமைச்சர் அவர் பங்கேற்கக்கூடிய ஒரு மாநாடு, அவ்வளோ ப்ரெஷர் இருந்தது. நான் சொல்ல வரேன் நான்.
Okay sir.
இதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் எல்லாருக்கும் நடந்திருக்குமா? இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சி மேலேயே நம்ம கிட்ட முதல் கிளாரிட்டி இல்லைன்ற நான். நீங்களே இன்னும் நடிகர்ன்ற வட்டத்தை வந்து தாண்டி வர எதுக்கு பவுன்சர் தொண்டர் படையில் உங்க கூட இருக்கணும். மாவட்ட செயலர் 10 பேர் இருக்க சொல்ல பார்க்கலாம். புஷியானந்த் மட்டும்தான் இருக்கிறார் உங்கள் பக்கத்தில். எங்கே உங்கள் மாவட்ட செயலர்லாம்? ஒரு கட்டமைப்பு உருவாக்கிட்டீங்கன்னா உங்கள் பின்னாடி மாவட்ட செயலர்லாம் வந்து அணிவகுக்கணும். அப்போ மாவட்ட செயலாளர்கிட்ட இருந்து உங்களை பாதுகாக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுன்சர் விளங்குமா விளங்குமான்னு கேட்குறேன்.
கரெக்டு தான் சார். இந்த கேள்வி.
முதல்ல உங்ககிட்ட கிளாரிட்டி வேணுமா, அதுக்கப்புறம் நீங்கள் மற்றவங்க கிட்ட போகணும். இங்கே எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது, திமுகவுக்கும் பிரச்சனை இருக்குது. 40 MP இருக்காங்க கூட்டணியோட. எவ்வளோ?
40 MP.
40 MP. ஆளுங்கட்சி, வலிமையான ஆளுங்கட்சி. ஒரு மினிஸ்டர் உள்ள இருக்கிறாரு, ஒரு வருஷமா உள்ள இருக்கிறாரு.
அவரை வெளில எடுத்துட்டு வர முடியும்.
ஒரு தீபாவளி கொண்டாடிச்சு, அடுத்த தீபாவளியும் கடந்து போக போகுது. என்ன பண்ணலாம் போ? அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குல்ல, சொல்லுங்க. சனாதனம் குறித்து பேசினார்ல உதயநிதி, பேசினார்ல, அப்போ எவ்வளோ பிரச்சனை ஆச்சு. எவ்வளோ ஒரு சாமியார் கத்தியில் குத்துனான் போட்டவன், தலைக்கு ஏதோ விலை கூட வச்சான், 1 கோடி ரூபாய் வச்சான்.
ஆமா. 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 ம்.
நார்த் இந்தியால இருக்கிற ஒரு சுவாமியார் சார்.
செருப்புல அடிச்சாங்களா? அந்த கோயிலுக்கு உள்ளே போகும்போது காலில் மிதிச்சுட்டு போகிற மாதிரி பண்ணாங்களா இல்லையா? இது எல்லாருக்கும் நடக்குமா? இது ஒரு அரசியலுக்கு வந்துட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கம்பளம் போட்டுலாம் வரவேற்க மாட்டாங்க. நீங்கள் தயாராகணும் முதல்ல. நீங்கள் அதுக்கு களத்தில் முதல்ல நீங்கள் ரோட்டில் இறங்கணும். முதல்ல விஜய் முதல்ல ரோட்டுக்கு வரணுன்ற நான். ரோட்டுக்குன்னா என்ன?
இல்ல சார், மக்களோட மக்களா வந்து
ரோட்டில் மக்கள்கிட்ட இறங்கி பேசணுன்ற நான். நீங்கள் மக்கள்கிட்ட இருந்து விலகி இருக்கிறீங்க. பத்திரிகையாளர்களை நீங்கள் எப்போ நீங்கள் விலகி இருக்கிறீங்களோ நல்லா புரிஞ்சுங்க. ஒருத்தர்கிட்ட கேட்குறேன், ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் ஒருத்தர் பேசுகிறார், இது என்ன சார் ஊடக தர்மம், நியாயமா நீங்கள் பண்ணுறது? அங்கே வந்து தவெக தரப்புலேருந்து யாருமே இல்லாமல் 4 பேரை கூப்பிட்ருக்கீங்க. அந்த 4 பேருமே தாவேக்காக்கு எதிராக பேசக்கூடியவர்கள். அவங்கள கூப்பிட்டு நீங்கள் நடத்துறீங்களேன்னு சொல்லி கேட்டால், சார் அவங்க எதிராக பேசுறதை நாங்கள் முடிவு பண்ண முடியாது, ஆனால் தவெக தரப்பில் வந்து யாருமே வராத போது நாங்கள் என்ன பண்ண முடியும்னு கேட்குறேன். கரெக்டாக தப்பா?
கரெக்டு தான் சார்.
நீங்கள் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கிடுவீங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்திரிகையாளர்கிட்ட நீங்கள் அனுப்ப மாட்டீங்க. பத்திரிகையாளர் சந்திக்காமே நீங்கள் எப்படி அங்கேருந்து எப்படி படையூர்லேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படியே திருவான்மியூர் சிக்னல் வந்து அப்படியே திருவான்மியூர் சிக்னல் வந்து கோட்டூர்புரம் போய் கோட்டூர்புரத்துலேருந்து அப்படியே போய் பீச்சோட பிடிச்சி அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து செக்ரட்டரியேட்டில் போய் உட்காந்துருவீங்களா?
செக்ரட்டேரியட்.
அப்புறம் ஏதாவது பேசணும்.
இவ்வளோ நேரம் எங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.